ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல தமிழ் cinema ல இந்த கதைகள் இருந்து காப்பி அடிக்கிறதெல்லாம் எப்படி இருக்கு, இன்ஸ்பிரேஷன்லாம் எப்படி எடுக்கிறாங்க, இதை பத்தியெல்லாம் வந்து ஜெயராமன் அவர்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு. என்னன்னா அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவருக்கு வந்து இதை பத்தியெல்லாம் ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு என்ன கேட்டாரு. வாங்க பேசுவோம் சொல்லி கேட்டிருக்கேன், பேசுவோமா?
வணக்கம் சார். இப்போ இந்திய cinema ல நிறைய தெலுங்கு, தமிழ் நிறைய சினிமாக்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஹாலிவுட் படங்கள்லேருந்து அந்த காட்சிகளையும் சரி, அந்த படங்களையும் சரி, அப்படியே காப்பி அடித்து படங்கள் வந்திருக்கு.
வணக்கம்.
அது மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சிருக்கு. ஸோ வந்து எக்ஸாக்டாக ஒரு படத்தை அப்படி காப்பி பண்ணுறதுனா என்ன சார்? இன்ஸ்பிரேஷன் பண்ணி எடுக்கிறதுனா சார் என்ன டிஃபரன்ஸ் சார்?
சரி, முதல்ல நீங்க வந்து காப்பிரைட் ஆக்ட் புரிஞ்சுக்கணும். காப்பிரைட் ஆக்ட் என்னன்னா, ஐடியாவுக்கு காப்பிரைட் கிடையாது.
Okay sir.
ஒரு கோர் ஐடியா ஒன்று வந்து வச்சுக்கிட்டே வச்சுங்களேன், அந்த ஐடியா வந்து எனக்கும் அதே மாதிரி தோணுச்சு, அதனால எனக்கு இந்த படத்துக்கு இது எனக்கு தான் காப்பிரைட் இருக்கு சொன்னீங்கன்னா அது கிடையாது. உலக லெவலில் காப்பிரைட் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, idea cannot be copyright protected, screenplay will be protected. Screenplay என்னன்னு அர்த்தம், காட்சி அமைப்புகளுக்கு உங்களுக்கு காப்பிரைட் இருக்கு. நீங்க எப்படி ஒரு காட்சியை நீங்க வந்து காட்சிப்படுத்திருக்கீங்களோ அதுக்கு உங்களுக்கு காப்பிரைட் இருக்கு. அதுல தொடர்ந்து பல காட்சிகள் இதே மாதிரி இருந்ததுன்னா அது கண்டிப்பா காப்பி தான். அப்படிதான் வந்து கோர்ட்ல வந்து ஜட்மெண்ட்லாம் வரும். கோர்ட் எப்பவுமே எப்படி பார்ப்பாங்கன்னா, ஐடியா வச்சுக்கிட்டு என்னுடைய ஐடியா வந்து அவர் காப்பி அடிச்சிட்டாரு, என்னோட ஐடியாவை காப்பி அடிச்சிட்டாருன்னா ஐடியாவுக்கு காப்பிரைட் இல்லப்பா அப்படின்னு கிளியரா சொல்லிடுவாங்க. ஒரு உதாரணம் சொல்ல, நான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் வந்தது. அதாவது வந்து தாண்டவம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கும்போது ஒரே ஒரு ஐடியா ரெண்டு பேர்கிட்ட இருந்தது. எங்ககிட்ட ஒரு ரெண்டு பேருமே முதல்ல ஒரு கதை சொன்னது வந்து ஏஎல் விஜய் சார் சொன்னாரு, அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொன்னார். ஒரு பிளைண்ட் வந்து தன் மனைவியினுடைய சாவுக்கு காரணமானவங்களை பழி வாங்குறாரு அப்படின்றது, ஒரு பிளைண்ட் வந்து எப்படியெல்லாம் பண்றாரு, ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை. ஐடியா என்ன, ஒரு பிளைண்ட் வந்து ரிவெஞ்ச் இருக்கிறதா ஐடியா, வேற எதுவுமே கிடையாது. இப்போ இந்த இது பண்ணும்போது நாங்க அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எங்கிட்ட கதை சொல்லும் போது நாங்க அப்பயே நாங்க சொல்லிட்டோம், சார் இதே மாதிரி ஒரு கதையை வந்து விஜய் சார் எங்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாரு, விக்ரம் சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் நடிக்கிறதுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லியாச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அவர் காப்பிரைட் ஆக்ட் கிளைம் பண்றாரு. காப்பிரைட் என்ன சொல்றாரு, என் ஐடியா வந்து இவங்க காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு வரும்போது கோர்ட் வரையும் போயிடுச்சு. கோர்ட்ல நாங்க என்னன்னா, கோர்ட்ல ஆர்குமெண்ட்டே எப்படி போச்சுன்னா, கிளியர் கட்டா ஒன்னே ஒன்று சொன்னாங்க, ஐடியா தான் சேமா இருக்க தவிர ஸ்கிரீன் பிளே வேற வேற இருக்கு, சேம் சீன்ஸ் கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து காப்பிரைட் எப்படி கிளைம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து சிவில் கேஸா நீங்க டிஸ்பியூட் வந்து கிளைம் பண்ணி ஆர்கியூ பண்ணிட்டு போகலாம். இது வந்து உடனே தடையெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா ஐடியா சிமிலாரிட்டி வந்து யாருக்குமே காப்பிரைட் ப்ரொடெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து அடுத்த கட்டமா அவங்க நினைச்ச மாதிரி தடையெல்லாம் கொடுக்கல. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் பெருசா ஓடல, அதுக்கு காரணம் அந்த படைப்பினுடைய ஸ்கிரீன் பிளே எல்லாம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல அந்த தடை பண்ணணும்னு நினைச்சது நடக்கல. அது பிறகு இன்ன வரையும் அந்த கேஸை நடத்தணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்றாங்க. பட் அது பிறகு நான் அந்த கம்பெனி தான் இல்லை. பட் ஆனா அந்த கேஸ் வந்து அப்படியே தான் பெண்டிங்ல இருக்கு. அப்ப நான் கத்துக்கிட்ட ஒரு பாடம் என்னன்னா, இவங்களுக்கு பல பேருக்கு இந்த புரிதல் இல்லை, idea cannot be copyright protected.
Screenplay will be protected. Screenplay சிமிலராக இருக்கு நீங்க ப்ரூவ் பண்ணி ஆகணும். அதாவது என்னுடைய திரைக்கதையில இருக்கிற பல சீன்ஸ் சேம் சேம் சேம். இப்போ என்னுடைய கதை வந்து 65 சீன் இருக்கு வச்சுங்களேன், ஒரு 20 சீனா சிமிலரா இருக்கு, 30 சீன் சிமிலரா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க காப்பிரைட் ஆக்ட்ல ப்ரொடெக்ஷன் கேட்கலாம். அப்போ வந்து காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் உங்களுக்கு காம்பன்சேஷன் வந்துடும். கண்டிப்பா அதுல வந்து கதை உங்க பேர் தான் வரணும்னு சொல்லுவாங்க, திரைக்கதை உங்க பேர் தான் வரணும்னு சொல்லுவாங்க. இது வந்து நடந்திருக்கு பல படங்களுக்கு. ஸோ ஒரு திரைப்படம் என்பது பாத்தீங்கன்னா காப்பிரைட் ப்ரொடெக்ஷன் எதுக்கு இருக்குன்னு தெரிஞ்சா இந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. அப்போ திரைப்படம் என்பது எப்படி எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஒன்று வந்து ஒரிஜினல் ஐடியா. இது வந்து எங்குமே இன்ஸ்பிரேஷனே கிடையாது. அவர் மனசுல தோணுன ஒரு ஒரிஜினல் ஐடியாவை ஒரு படைப்பா எடுக்கிறாரு. இது வந்து நாங்க எப்பவுமே எங்களுடைய bofta இன்ஸ்டியூட்ல சொல்லும்போது சொல்லுவோம், இந்த original idea is very rare, very rare. இந்த மாதிரிலாம் எப்பவுமே அமையாது. ரொம்ப ரேரா ஒரு ஒரிஜினல் கதை ஒன்று கிடைச்சிரும். அடுத்ததா நடக்கிற நிகழ்வு பாத்தீங்கன்னா ரியல் லைஃப் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிறது. இதுக்கும் நம்ம காப்பிரைட் ஆக்ட் கிளைம் பண்ண முடியாது.
Okay okay.
ஏன்னா ரியல் லைஃப் இன்சிடென்ட்ல நடந்த ஒரு நிகழ்வை நீங்களும் எடுக்கலாம், அவரும் எடுக்கலாம், யாரும் எடுக்கலாம். இது எனக்கு தான் காப்பிரைட் இருக்கு, நீங்க கிளைம் பண்ண முடியாது. இந்த ஒரிஜினல் ஐடியாக்கு எப்படி காப்பிரைட் இதை நீங்க வந்து கண்டிப்பா கிளைம் பண்ணலாம். ஆனா ரியலா நடந்த நிகழ்வுகளுக்கு நீங்க காப்பிரைட் கிளைம் பண்ண முடியாது. இப்போ ரியலா நடந்த இன்சிடென்ட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அடுத்த பர்சனாலிட்டி, நாங்க என்ன சொல்லுவோம், ஒரு பர்சனாலிட்டியை பேஸ் பண்ணி நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க. அதுவும் வந்து 2-3 பேருக்கு தோணலாம், ஒரே பர்சனாலிட்டியை 2-3 பேர் பண்ணலாம். ஒரு உதாரணம் சொல்ல, ஹிந்தியில பாத்தீங்கன்னா அட் அ டைம் வந்து பகத்சிங் வச்சு 2 படம் வந்தது.
Okay okay sir.
ஒரே டைம்ல 2 படம். ஒண்ணுல வந்து அஜய் தேவ்கன் நடிச்சிருந்தாரு, இன்னத்துல வந்து பாபி தியோல் நடிச்சிருந்தாரு. 2 படமும் ஒரே டைம் வந்தது பகத்சிங் வச்சுக்கிட்டு. யாராலும் தடை பண்ண முடிஞ்சதா? அவர் சொன்ன பகத்சிங் கதை வந்து பயோபிக் தான், இவரும் பகத்சிங் பயோபிக் தான் சொன்னாரு. ஆனா பகத்சிங் கதையை யாருனாலும் எடுக்கலாம், கரெக்டுங்களா? சோ இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி பேஸ் பண்ணி படம் எடுக்கிறதுக்கும் யாரும் காப்பிரைட் கிளைம் பண்ண முடியாது. நான் தான் எடுக்க முடியும் பகத்சிங்கை, நீ எடுக்க முடியாது. இப்போ நாளைக்கு வந்து நான் வந்து எம்ஜிஆர் அவர்களை வச்சு எடுக்கணும் அப்படின்னா நான் ஒருத்தர்கிட்ட தான் பர்மிஷன் வாங்கணும், அவங்க ஃபேமிலி கிட்ட தான் பர்மிஷன் வாங்கணும். இப்போ திரு கலைஞர் அவர்கள் எடுக்கணும் அப்படின்னா கலைஞர் ஃபேமிலியில் அப்ரூவ் இல்லாம நான் எடுக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி நான் கலைஞர் வச்சு நான் எடுக்கலாம். ஸோ இப்படி எல்லாருமே ஆளாளுக்கு எடுக்கலாம், அவங்க ஃபேமிலி மட்டும் தான் அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒத்துழைக்கணும். ஸோ இப்படி பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா காப்பிரைட் ஆக்ட் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே பிரச்சனை இல்லை. இதுல இன்ஸ்பிரேஷன் எங்க வருதுன்னா அடுத்ததா ஒரு ரீமேக் அண்ட் அடாப்டேஷன். இப்போ ரீமேக்னு வரும்போது பாத்தீங்கன்னா அஃபிஷியலா ரீமேக் வாங்குறது ஒன்று இருக்கு. நம்ம ரைட்ஸை வாங்குறோம், அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம பண்றோம். இதுல வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இங்க ஃப்ரீ மேக் நடந்துட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. ஃப்ரீ மேக் அப்படின்றது ரைட்ஸே வாங்காம அந்த ஐடியால இன்ஸ்பயர் ஆயிட்டு காப்பிரைட் ஆக்ட் என்ன சொல்லுது, ஐடியாவுக்கு காப்பிரைட் இல்லை. அப்போ ஐடியா மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு திரைக்கதை நம்ம பண்றது, this is called free make.
Okay sir.
அதாவது நீங்க ஃப்ரீயா காசே கொடுக்காம அந்த ஐடியா மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களை ஒரு திரைக்கதை பண்ணி நீங்க பண்றீங்க. மூணாவது ஒண்ணு இருக்கு, அப்படியே காப்பி அடிக்கிறது. அதாவது தைரியமா ஒரு ஹாலிவுட் படத்தையோ இல்ல கொரியன் படத்தையோ காப்பி அடிக்கிறது, ரீமேக் ரெண்டும் வாங்கல, ஃப்ரீ மேக்கும் பண்ணல, காப்பி அப்படி அடிக்கிறது. ஸோ இங்க எது தப்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரு தடவை பாலுமகேந்திரா சார் சொன்னாரு. அவர் வந்து என்ன சொன்னாரு, Dhananjayan, inspiration is not at all wrong. You can be inspired by anything. ஒரு ரியல் லைஃப் பர்சனாலிட்டியா இருக்கலாம், ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்டா இருக்கலாம், ஒரு ரியல் லைஃப் ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம், இல்ல ஒரு சிறுகதையா இருக்கலாம், இல்ல ஒரு நாவலா இருக்கலாம், ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கலாம். ஆனா அந்த இன்ஸ்பிரேஷனை வந்து காப்பி அடிக்காத, நீ டெவலப் பண்ணி ஃப்ரெஷ்ஷா ஒண்ணு கொடு.
How internationally it's accepted. ஒரு ஐடியா உங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணலாம், ஆனால் அதை வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது உன்னுடைய ஒரிஜினலான ஒரு விஷயத்தை நீ பண்ணணும். அதுதான் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு அழகு அப்படின்னு சொல்லுவார். காப்பி அடிக்கிறதுனா ரீமேக் ரேட் வாங்கிடுன்னு.
ஓகே
இதுதான் வந்து சினிமாவில் இருக்கிற ரெக்குவயர்மெண்ட்ஸ்.
Okay sir. இப்போ நம்ம கஜினி பார்த்தீங்கன்னா மெமெண்டோவுடைய நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். மெமரி லாஸ் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஒய்ஃபை கொன்னுட்டாங்க, பழி வாங்க போகிறான். அது இல்லாமல் அந்த யூனிக்கான அந்த பச்சை குத்துறது வரைக்குமே அதில் இருக்கும். ஸோ இன்ஸ்பிரேஷனோட லிமிடேஷன்ஸ் என்ன சார்? எந்த அளவுக்கு அதுலேருந்து எடுக்க முடியும்?
இல்ல, இப்போ வந்து அந்த மொமெண்டோ கேஸ் எதுவுமே அவங்க ஃபைல் பண்ணலையே. ஏன் File பண்ணல?
ஓகே sir.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது Indian presentation of that idea.
Okay sir.
Whole idea இவருக்கும் தோணிருக்கலாம்ல.
ம்
ஒருத்தருக்கு வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் வந்துடுச்சு, அதை வந்து அதனால பாதிக்கப்பட்டவர் வந்து உடம்பு ஃபுல்லாக எழுதிக்கிறாருங்கிறது ஒரு ஐடியா.
ம் ம் Okay sir.
அந்த ஐடியா யாருக்கும் தோணலாம். Screen பிளேவா பார்த்தீங்கன்னா மெமெண்டோட ஸ்க்ரீன் பிளே வேற, அவனுடைய பிரசன்டேஷன் வேற, இதனுடைய பிரசன்டேஷன் வேற, இதுல சொல்லப்பட்ட கேரக்டருக்கெல்லாம் வேற, அங்க இல்லாத கேரக்டர்ஸ் எல்லாம் இதுல இருக்கு.
ம் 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 ம்
ஸோ ஒரு ஸ்க்ரீன் பிளேவா நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல போட்டீங்கன்னா மெமெண்டோக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஐடியா சேமா இருக்கலாம், ஆனா ஸ்க்ரீன் பிளே வேற வேற இருக்கும்.
ம் Okay sir.
அதனால தான் காப்பிரைட் ஆக்ட்ல எதுவுமே வராது.
ம்
ஸோ காப்பிரைட் ஆக்ட்ல நீங்க போய் கிளைமே பண்ண முடியாது.
ம்
நீங்க டிட்டோ டிட்டோ அதுல இருக்கிற பல சீன்ஸை வச்சாதான் நீங்க மாட்டுவீங்க.
ஓகே
இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன். டிவோஷனல் சஸ்பெக்டிக்ஸ்னு ஒரு நாவல், அந்த நாவலை பேஸ் பண்ணி தான் திருஷ்யம் படம் வந்ததுன்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாங்க.
ஓகே சார். ம் ம் ஓகே.
ஜெயிக்க முடியல. காரணம் என்ன, டிவோஷனல் சஸ்பெக்டர்ஸ் இதுதான் சொல்லுது.
ம்
ஒரு கொலை நடக்குது, அந்த கொலை எப்படி மறைக்கிறார் ஒருத்தர், ரொம்ப இன்டெலிஜென்ட்டா மறைச்சி பல விஷயங்களை உருவாக்குறாரு.
ம் ம்
அது மூலமா வந்து அந்த கேஸ் வந்து அவர் பேர்ல வரல அப்படின்றதான் கதை. இதுதானே டிவோஷனல் சஸ்பெக்டர்ஸ் சொல்ல கதை தான் திருஷ்யம்ல சொல்றாங்க.
ஆமாம் சார். ம்
ஆனா திருஷ்யமோட ஸ்கிரீன் பிளே டோட்டலி வேற, ஆனா கதை ஐடியா சேம்.
ம் ம் ஆமாம் சார்.
எப்படி வந்து ஒரு கொலையை ஒருத்தர் மறைக்கிறாரு புத்திசாலித்தனமா, அப்போ திருஷ்யம் படத்துல அவர் எவ்வளவு உருவாக்குறாரு பாருங்க.
ம் ம்
அவர் cinema பார்த்துட்டே இருப்பாரு, அவருக்கு கிரைம் நாவல்லாம் பிடிக்கும், கிரைம் படங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேரக்டரை கிளியரா கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க.
ம் ம்
அந்த கேரக்டர் இன்டெலிஜென்ஸ் அதிகம், எப்படி எல்லாம் வந்து இன்டெலிஜென்ட்டா பண்ண முடியும்னு தெரியும்.
ம்
இப்போ அதை யூஸ் பண்ணி ஒரு கொலையை எப்படி மறைக்கிறாரு, கடைசியில பல கூஸ்பம் மூமெண்ட்ஸோட அந்த திரைக்கதை முடியுது.
ம் ம்
ஸோ அந்த டீம் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இது எங்களோட நாவலோ இல்லை எங்களோட படத்தை பேஸ் பண்ணி தான் திருஷ்யம் பண்ணுதுன்னு.
ம் ம்
கோர்ட்ல வந்து வின் பண்ண முடியல. கோர்ட் வந்து என்ன சொன்னாங்க, இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
எந்த அளவு ஜோக்குன்னா கடைசியில திருஷ்யம் படத்தை வந்து பல கண்ட்ரியில வந்து ரீமேக் பண்றாங்க.
Okay okay.
Not devotional சஸ்பெக்டிக்ஸ்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அந்த டிவோஷனல் சஸ்பெக்டிக்ஸ் பேஸ் பண்ணி தான் நாங்கள் ஒரு படத்தை பண்ணது வந்து கொலைகாரன் அப்படின்னு படம்.
ம்
அது அஃபிஷியலாக ரைட்ஸ் வாங்கிட்டு ஜப்பான்ல இருந்து ரைட்ஸை வாங்கி தான் அந்த படத்தை பண்ணது.
ம்
விஜய் ஆண்டனி அவர்களும் என்னுடைய பார்ட்னரான பிரதீப் அவர்களும் வாங்கினாங்க. அது பிறகு நாங்கள் அசோசியேட் ஆனோம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க அஃபிஷியலாக ரைட்ஸ் வாங்கி பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
ஆனால் அன்அஃபிஷியலாக பண்ணும்போது it can remain as an inspiration, not a copy.
Okay sir. ம் ம்
இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற பிரச்சனை கிடையாது.
ம்
ஐடியாவை நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணி நீங்கள் ஒன்று பண்ணியிருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ம் ம்
காப்பி அடிச்சீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். சீன் பை சீன் காப்பி அடிச்சீங்கன்னா மாட்டுவீங்க.
Okay sir. இப்போ வந்து நீங்கள் பாலுமகேந்திரா சார் பற்றி சொன்னீங்க. பாலுமகேந்திரா சார் வந்து மூடு பண்ணி எடுத்திருக்காரு. அது வந்து சைக்கோவுடைய கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி பாலச்சந்தர் சாருடைய ஒரு படம் வந்து மேகத்தக்க தாரான்னு ஒரு அவள் ஒரு தொடர்கதைன்னு நினைக்கிறேன். அது வந்து அங்கேருந்து வந்தது. ஸோ இந்த மாதிரி இப்போ கமல் சாருடைய வெற்றி விழா கூட பார்ன் ஐடென்டிட்டின்னு ஒரு நாவல்ல இருந்து எடுத்திருக்காரு. அப்புறம் தான் அந்த cinema எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெரிய ஆளுங்களுடைய நல்ல மதிப்பு வச்சிருக்கிற இயக்குனர்கள் வந்துட்டு படம் எடுத்திருக்காங்க. ஃபியூச்சர்ல இன்னைக்கு ஆன்லைன்லாம் வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் தெரிய வரும்போது அவங்க மீதான மதிப்பு கொஞ்சம் கம்மியாயிராதா சார்?
அப்படிலாம் கிடையாது. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நியாயங்கள், அந்தந்த காலகட்டத்தில் இதான் அலௌடு.
Okay sir.
அந்த காலகட்டத்தில் வந்து யூடியூப் கிடையாது, ஓடிடி கிடையாது, நம்ம உலகளாவிய cinema பார்க்க முடியாது.
Okay sir. ம். ம். ம்.
இப்போ ஒரு திரைப்படத்தை பார்க்குறாங்க.
ம்.
ஒரு இது வந்து நான் வந்து ஒரு புக்கில் எல்லாம் பார்த்தேன். அதில் வந்து a film, a short story, a novel, an incident or a person, நீங்கள் பார்த்த ஒரு நிகழ்வு, ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அந்த இன்ஸ்பிரேஷனை நீங்கள் ஒரு திரைக்கதை பண்ணீங்கனாலே போதும். அந்த திரைக்கதை வந்து நீங்கள் காப்பிரைட்லாம் வந்து பயப்பட தேவையில்லை.
Okay sir. ம். ம்.
நீங்கள் காப்பிரைட் எப்போ பயப்படணும்னா சீன் பை சீன் காப்பி அடிச்சாதான் நீங்கள் பயப்படணும்.
ம். ம்.
கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் சீன் பை சீன் காப்பி அடிச்சீங்கன்னா எஸ்கேப்பே ஆக முடியாது, உங்களை பிடிச்சிடுவாங்க.
Okay sir. Okay.
Scene by scene copy அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக மாட்டுவீங்க.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ சீன் பை சீன் காப்பி அடிச்சிங்கன்னு தெரியுதோ, அது யார் பண்ணாலும் சரி, ஒரு டைரக்டர் பண்ணாலும் சரி, டைரக்டர் பண்ணாலும் சரி, தப்பு.
ம். ம். ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணோம், ஐடியா தானப்பா நினைச்ச சிமிலர் என்னப்பா சீனே சேமா இருக்கு, அப்போ வேணா நான் காம்பன்சேட் பண்ணிடுறேன்னு சொல்லி கொடுத்து போறதுதான் ஈஸியான வேலை.
ம். ஓகே.
இல்லைன்னா கோர்ட்ல போய் மாட்டிப்போம்.
ம். ம்.
ஸோ இந்த மேட்ரை பொறுத்தவரையும் பல ரைட்டர்ஸ்க்கும் டைரக்டருக்கும் நான் சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான்.
ம்.
இந்த பல கேஸ் நான் பார்த்துருக்கேன், பல கேஸில் நான் போய் அப்பியர் ஆயிருக்கேன். நான் அதில் போய் எந்த விதத்திலும் இன்வால்வ் ஆகலை. பட் ஆனால் நான் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டு ஒரு நண்பருக்காக போய் அந்த கேஸை நான் ஃபைட் பண்ணியிருக்கேன். ஒரு நண்பருக்காக போய் அந்த கேஸை நான் வந்து டிஸ்மிஸ் பண்ண வச்சிருக்கேன்.
ம்.
அந்த இதெல்லாம் நான் பண்ணும்போது நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடம் என்னன்னா, ஐடியாவுக்கு காப்பிரைட் இல்லை இல்லை இல்லை.
ம். Okay, okay.
அதனால நீங்க ஐடியா வந்து ஒரு படத்தை பார்த்துட்டோ ஒரு நாவலை பார்த்துட்டோ நான் சொன்ன மாதிரி ஒரு ஐடியா எடுத்துட்டு அந்த ஐடியா பேஸ்ல நீங்க ஒரு திரைக்கதையை புதுசா ஒரிஜினலா உருவாக்குனீங்கன்னா யாருமே உங்களுக்கு குறை சொல்ல முடியாது.
ம்.
நீங்க அப்போ அக்னாலேஜ் பண்ணுங்க.
ம்.
இப்போ பல படங்களை பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ் வந்து கிளியர் கட்டா சொல்லுவாங்க, I'm inspired by these directors and these films போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
போட்டு விட்டுருங்க. இந்த நாவல் வந்து என்ன இன்ஸ்பயர் பண்ணுச்சு, ஆனா நான் அதை காப்பி பண்ணல.
ம். ம்.
காப்பிக்கும் இன்ஸ்பிரேஷனுக்கும் இருக்க டிஃபரன்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
காப்பி என்பது அப்படியே டிட்டோ டிட்டோ காப்பி அடிக்கிறது, எது சீனை காப்பி அடிக்கிறது, அந்த நடந்த நிகழ்வுகளை காப்பி அடிக்கிறது.
ம். ம். ம்.
இன்ஸ்பிரேஷன்ன்றது அதை பேஸ் பண்ணி நீங்க ஒரிஜினலா ஒன்று உருவாக்குறது.
அந்த ஐடியாஸ் மட்டும் வச்சுக்கிட்டு.
ஐடியா மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரிஜினலா உருவாக்குறீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட்ல எந்த பிரச்சனையும் வராது. நீங்களும் ஒரிஜினலா ஒரு ஃபிலிம் மேக்கரா இருக்க முடியும்.
Okay sir. இப்போ வந்து ஹாலிவுட்ல இருந்தோ இல்லை கொரியன்ல இருந்தோ ஒரு படத்தை காப்பி அடிச்சு இந்த படம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் வருது. ப்ரூஃபும் ஆயிடுச்சு. ஆமா அப்படிதான் சொல்லிட்டு. நான் சொல்றது கொரியனோ ஹாலிவுட்டோ. அப்படி ஒரு வேளை நடந்திருந்தா அது எவ்வளவு பெரிய சிக்கல்களை உருவாக்கும், என்ன மாதிரி?
பெரிய லெவலில் பணம் கேட்பாங்க.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் அந்த விடாமுயற்சிக்கு இதே பிரச்சனை.
ம். ம்.
எவ்வளோ அமௌண்ட் கேட்டாங்கன்றது ஆளாளுக்கு ஒரு ஏஷியங்கள் வந்துட்டே இருந்தது.
ஆமா ஆமா.
அந்த படத்தோட ரீமேக் வாங்கும்போது அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லி ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க வாங்க விட்ட பிறகு படமா வந்த பிறகு அவங்க கேட்டதுக்கு பல மடங்கு, பல மடங்குனா $10 மில்லியன் கிட்ட கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவ்வளோதான் கேட்பாங்க. ஹாலிவுட் கம்பெனி பொறுத்த $10 மில்லியன் $1 மில்லியன் பெரிய அமௌண்ட்டே கிடையாது.
ம்.
ஜஸ்ட் லைக் கேட்பாங்க.
ம்.
நீ கதை என்கிட்ட ரீமேக் ரேட் ஒரிஜினலாக வாங்கியிருந்தேன்னா நான் ஏன் கேட்க போறேன், வாங்காத போது படம் எடுத்துட்டல, நீ இவ்வளோ பிசினஸ் பண்ண போறல, எனக்கு கொடு அப்படின்வாங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ நம்ம படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப தெளிவாக ஒரிஜினல் கதையா இல்லையா, ஒரிஜினல் கதை இல்லைன்னா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
ரீமேக் ரேட் வாங்காம பண்ணக்கூடாது.
ம்.
இன்ஸ்பயர் மட்டும் பண்ணிட்டு நீங்க திரைக்கதை பண்றீங்களா, ஃபென்டாஸ்டிக். ஆனால் ஓப்பனாக சொல்லிடுங்க யார்கிட்ட, ப்ரொடியூசர் கிட்ட, சார் இந்த கதையிலேருந்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணியிருக்கேன், உங்கள் டீம் வச்சு கம்பேர் பண்ணீங்க, ஏன் ஸ்க்ரீன் பிளே வேற மாதிரி இருக்கும், இது வேற மாதிரி இருக்கும், இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த சேம் தான் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஐடியா வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன், உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு ஓப்பனாக சொல்லிட்டா ப்ரொடியூசருக்கு பிரச்சனை வராது.
ஓகே சார். ஓகே சார். ம். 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 ம்.
அது பிறகு ப்ரொடியூசர் எடுக்கிற டெசிஷன் is fine.
ம்.
ஒரு தைரியமா சரி பரவாயில்ல நல்லா இருக்கு ஐடியா, அது காப்பி ஒன்றும் கிடையாது, நம்ம போய்க்கலாம் அப்படின்றதுல எந்த பிரச்சனையும் வராது.
ம். ம்.
ஆனால் என்னைக்கு சீன் பை சீன் சிமிலராக இருக்கும், பல சீன் சிமிலராக இருக்கும், அண்ட் your copying இந்த சீன்ஸ் வரும்போது டெஃபினட்டாக ரைட்ஸை வாங்கணும்.
ம். ம்.
அது நாவலாக இருந்தாலும் சரி, ஷார்ட் ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, இல்லை படமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியில் படமாக இருந்தாலும் சரி, ரைட்ஸ் வாங்கி பண்ணிட்டீங்கன்னா எந்த ஜட்ஜடும் கிடையாது, 100% நல்ல படமாக கொண்டு வந்துட முடியும்.
ம்.
தைரியமாக படத்தை ரிலீஸ் பண்ணலாம்.
Okay sir. One final question sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வராங்க, அவங்களுக்கு பெரிய அளவில் அவேர்னஸ் இல்லாமலாம் இருப்பாங்க, நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்கிறாரு, அது நல்லா இருக்கும், ஒரிஜினல் மாதிரியே சூப்பராக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது ஏதோ ஒரு படத்தில் இருந்து, கொரியன் படத்துல இருந்தோ இல்லை ரொம்ப தெரியாத தாய்லாந்து மூவில இருந்தோ அந்த மாதிரிலேருந்து ஒன்று எடுத்து சொல்கிறாரு. இவங்க படமும் எடுத்துட்டாங்க. நாளைக்கு கேஸ்னு வரும்போது மொத்த பிரச்சனையும் ப்ரொடக்ஷனுக்கு தான் வரும் இல்லை சார்?
ஆமாம்,
இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து அவங்க தங்களை எப்படி சார் பாதுகாத்துக்கலாம்?
ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து நம்ம உலகளாவிய லெவலில் எல்லா படத்தையும் நம்ம பார்த்துக்க மாட்டோம்.
ம்.
நானே பார்த்துருக்க மாட்டேன், கரெக்டுங்களா?
Okay sir. ம்.
இப்போ என்னால் எல்லா படத்தையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு வந்து நம்ம எல்லா படத்தையும் பார்த்ததில்லை.
ம்.
நாங்கள் வந்து நானே அசோசியேட்டட்னு ஒரு படத்தை சொல்கிறேன், அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
முரண் அப்படின்ற ஒரு படத்தை நாங்கள் எடுத்தோம்.
ம்.
முரண் படத்தை எடுக்கும்போது எங்களுக்கு படமாக பிடிச்சிருந்தது.
ஹிச்காக்கோட மூவி. ஆ.
எங்களுக்கு தெரியாது, எனக்கு உண்மையிலேயே தெரியாது.
ஓகே சார். ஆ.
நான் படமாக பார்க்கும்போது நம்ம நிறைய படம் பார்த்துருக்கோம், நான் இன்டர்நேஷனல் படங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனால் அந்த படத்தை நான் பார்க்கல, எது ஹிச்காக் படத்தை நான் பார்க்கல.
ம். ம்.
இப்போ எனக்கு படம் வந்து சேரன் சார் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
ம்.
சேரன் சார் வந்து அந்த படத்தை ஃபர்ஸ்ட் copy எங்களுக்கு கொடுக்குறாரு.
ம்.
நானும் சேரன் சார் எல்லாம் படம் பார்க்குறோம், எனக்கு பிடிச்சிருந்தது.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த படத்தை வாங்கலாம்னு சொல்கிறோம்.
ம்.
டைரக்டரோ யாருமே சொல்லலை இது வந்து ஹிச்காக் படத்தினுடைய அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லவே இல்லை.
ம். ஹிச்காக்கோட படம். ம். ம். ம்.
இப்போ எனக்கு தெரியல, ஏன்னா நான் அந்த அளவு வந்து எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன்னு எதிர்பார்க்கறதே தப்பு. நான் அந்த அளவு எல்லா படத்தையும் உலகத்தில் எல்லா படத்தையும் பார்க்குறவங்க நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
நம்ம டீம்லையும் யாரும் பார்க்கல. எங்கள் டீம்ல என் கூட 4 பேர் படம் பார்த்தவங்களும் அவங்களுக்கும் தெரியாது இதை ஹிச்காக் படத்தை தான் இவர் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காருன்னு.
ம். ம்.
இப்போ தார்மீக ரெஸ்பான்சிபிலிட்டி யார்கிட்ட இருக்கு?
ம்.
அந்த ரைட்டர்கிட்ட இருக்கு.
கண்டிப்பா.
ரைட்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும், சார் நீங்கள் இவ்வளோ பெரிய நிறுவனத்துல வந்து இந்த படத்தை வாங்க போறீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் copy வாங்கிட்டு நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண போறீங்க, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் இது இந்த படத்துலேருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல இருந்து நீங்கள் கம்பேர் பண்ணீங்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தேன்னா என்ன சொல்லாதீங்க, நான் இதை தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம். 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 ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் படத்தை எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடைசியில படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு வரும்போது அப்போ எனக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வருது, ஒரு பெரிய பாப்புலர் வெப்சைட்ல, இந்த படம் வந்து ஹிச்காக்கினுடைய இந்த படத்தினுடைய ரீமேக் தான்.
ம். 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 ம்.
எனக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா நாங்கள் ரிலீஸ்க்கு வந்துட்டோம், இப்போ என்ன அது இப்படி ஒரு பஞ்சாயத்து வருதுன்னு.
ம்.
ஏன்னா எங்க கம்பெனியும் வந்து நான் ஒர்க் பண்ற கம்பெனியும் வந்து ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி, திடீர்னு பெருசா மாட்டிப்போமேன்னு சொல்லிட்டு தட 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 நாங்கள் வந்து அந்த படத்தை அப்போ வந்து லேண்ட்மார்க் இருந்தது.
ம். ம்.
நான் உடனே லேண்ட்மார்க் போயிட்டு அந்த டிவிடி ஆர்டர் பண்ணி, அப்போ ஈஸியாக கிடைக்கல அந்த டிவிடி, அப்புறம் 2 நாள்ல டிவிடி கிடைச்சது.
ம். ம்.
ஏன்னா இந்த டேரக்டர்கிட்ட கேட்குற பதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம்.
ம்.
ஏன்னா ஜஸ்ட் லைக் that allegation பண்ணக்கூடாது இல்லை, ஒரு டேரக்டர் போய் நம்ம குறை சொல்லக்கூடாது.
ஓகே. ம்.
நான் போயிட்டு அந்த டிவிடி வர வச்சு 2 நாள்ல வந்துடுச்சு.
ம்.
நான் எடுத்துட்டு போயிட்டு உடனே பார்க்குறேன், பார்த்தா என் படத்துல அப்படியே டிட்டோ இருக்கு.
ம்.
அதாவது ஆல்மோஸ்ட் டிராவல் மாத்தி இருக்கு. அது ட்ரெயின், இது ரோடு, மற்றபடி கதை சேம். அப்படியே எண்ணில் வந்து மாறி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கே தவிர ஸ்க்ரீன் பிளே சிமிலராக இருக்கு. இப்போ எனக்கு அப்படியே ஷாக்கு, ஸ்க்ரீன் பிளே ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கு. நான் இப்போ அவரை கூப்பிட்டு நான் பேசுறேன், என்ன சார் இது அப்படியே நீங்கள் இது பண்ணி, அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இல்லை சார் இது இந்த ஒரிஜினல் அப்படின்றாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் ஒரிஜினலாக எனக்கு வந்த தாட்டு இப்போ பாருங்க, நான் என்கிட்ட டிவிடி வச்சுக்கிட்டு நான் பேசுறேன், அப்புறம் அவர் ஒரிஜினல் சொல்றாரு. இதுதான் நடக்கும். நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, அது பிறகு என்ன நடந்ததுன்றது அப்புறம் அது வேற, அது மேட்ருக்கு வேணா. அதுக்கு எனக்கும் அவருக்கு நடந்த நிகழ்வுகள்லாம் அது பிறகு வேற. ஆனா அவர் என்ன சொல்றாரு அந்த டைம்லயும், சார் எந்த ஒரிஜினல் தான், ஹிச்காக் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க தான் தேவையில்லாம நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறீங்க அப்படின்னு என்ன சொல்லிட்டு இப்போ என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல ஒரு நிறுவனத்துக்கு. அப்புறம் எனக்கு எம்டி கிட்ட எல்லாம் நான் சொல்லி அதை எப்படி சால்வ் பண்ணணும் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். நான் எது சொல்ல வரேன்னா, அந்த மேட்டரில் நான் கற்றுக்கிட்ட பாடம் வந்து, நம்மளுக்கு முடிஞ்ச வரையும் பல பேர் ஒரு கதையை அனலைஸ் பண்ணா பெட்ரு. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது தோணும், சார் இந்த கதை இந்த கதையில வந்திருக்கு, இந்த கதை அந்த கதையில சுட்டிருக்காங்க அப்படின்னு நம்மளை அலர்ட் பண்றதுக்கு ஒருத்தராவது வேணும்.
ஓகே ஓகே
அட்லீஸ்ட் நம்ம படத்தை கதை கேட்கிற ரைட்டரோ, அதாவது நான் சொல்றது ஒரு எடிட்டரோ யாராவது நம்மளுக்கு சொல்லணும். ஆனா ஜென்ரலா சொல்ல மாட்டாங்க. இப்போ ரிஸ்க்ன்றது டோட்டலா ப்ரொடியூசர் மேலதான் இருக்கு. இதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். ஒரு ரைட்டர் டைரக்டர் பேரு தான் ஒரிஜினல் தான் கிரியேட் பண்றேன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நம்ம கிட்ட ஒரு படத்தை பண்ணுவாரு. ஆனா நம்மளுக்கு கடைசியில தெரிய வரும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹிச்காக் படத்தோட காப்பி மாதிரி, இப்ப நம்ம வந்து விடாமுயற்சிக்கு வந்த பிரச்சனை மாதிரி பல பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு காரணமே இங்க இருக்கிறவங்க டிரான்ஸ்பரண்டா சொல்றது இல்லை.
Okay sir.
Okay, இப்போ ஒரு டைரக்டருக்கும் ஒரு ப்ரொடியூசருக்கும் மத்தியில் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படம் டிராவல் ஆகும்போது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், ஆனஸ்டா இருக்கணும். நான் எந்த படத்துல இதை சுட்டேன், எந்த படத்தோடைய ஐடியா நான் எடுத்துக்கிட்டேன், எதை நான் டெவலப் பண்ணேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டீங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு வந்து நம்பிக்கை வரும். இதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் தம்பி, நல்ல ஐடியா தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்போ நீங்க தனி மனிதன் கிடையாது, நீங்க பயந்துட்டே இருக்க அவசியம் கிடையாது. நான் இருக்கேன், ஒரு ப்ரொடியூசரா நான் இருக்கேன், ஏன்னா நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டேன்ல, நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆனா என்னைக்கு நீங்க ஹைட் பண்றீங்களோ, ஹைட் பண்ணி எப்படி கண்டுபிடிக்க போறான்னு பாத்துக்கலாம், நம்ம எதுவுமே சொல்ல தேவையில்லை, நம்ம பாட்டு வந்து படத்தை எடுத்து முடிச்சிருவோம், எப்படியாவது படத்தை எடுத்து முடிச்சுட்டு அது பிறகு பாத்துக்கலாம், இந்த மாதிரி பாத்துக்கலாம்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா உலகத்துல நீங்க பாத்துக்கவே முடியாது. டீசர் வந்த மறுகணமே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ அவ்வளவு தொலைவு இந்த சோஷியல் மீடியா உலகம் அலர்ட்டா இருக்கும்போது நீங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும். Before you copy anything, before you pick up any other idea, நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம ரைட்ஸை வாங்கி பண்றது தான் நல்லது, நம்மளுக்கு சேஃப். எந்த விஷயம் பண்ணாலும், ஒரு டிசைன் கூட சரி, ரைட்ஸை வாங்கி பண்றது தான் நம்மளுக்கு பெஸ்ட். ஒரு திரைக்கதையா இருந்தாலும் சரி, ஒரு கதை ஐடியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நீங்க ரைட்ஸ் வாங்கி பண்ணா best. Unless you are actually got inspired by an idea.
Okay.
ஆனால் திரைக்கதை மட்டும் நீங்க தான் டெவலப் பண்ண திரைக்கதை, ஒரிஜினலான உங்களுடைய திரைக்கதை அப்படின்னா நீங்க யாரை பத்தி கவலைப்பட தேவையில்லை.
ம். ம்.
ஆனால் திரைக்கதையுமே காப்பி ஒரு படத்துல வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ரொடியூசர் மிகப்பெரிய பிரச்சனை போவார்.
ம். ம்.
அது மாதிரி போகாம இருக்கிறதுக்கு இயக்குநர்களும் கதாசிரியர்களும் கண்டிப்பா அவங்களுக்கு டிராவல், அவங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும் தான் என்னோட எதிர்பார்ப்பு.
Okay sir.
இந்த எபிசோட்ல திரைக்கதையில வந்து காப்பி அண்ட் இன்ஸ்பிரேஷன் இதை பத்தி நான் டீட்டெயிலாக பேசினேன். பல விஷயங்கள், லீகலான விஷயங்களும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும் நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.